Maths, கணிதம். கணிதம் என்றாலே அழகு தான். நிறைய பேருக்கு கணிதம் என்றாலே பயம் இருக்கும். ஆனால் கணிதம் மிகவும் அழகானது. நம்ம முந்தின ஷார்ட்ஸில் பேசின மாதிரி இந்த பிரபஞ்சத்தின் மொழி, கடவுளின் மொழி கணிதம் தான். இந்த பிரபஞ்சத்தை நம்ம படிக்கணும், இந்த பிரபஞ்சத்தோட அழகை படிக்கணும்னா அது கணிதத்தின் மூலமாக தான் முடியும். அப்படிப்பட்ட கணிதத்தில் ஒரு மிகவும் அழகான ஒரு சமன்பாடு, மிகவும் பிரபலமான சமன்பாடு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுதான் இந்த சமன்பாடு. E power i pi plus one equal to என்ன இந்த கேள்வி. இதில் நம்மளுக்கு ஒன்று அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஒன்று நம்மளுக்கு அனைவருக்குமே தெரிந்தது. ஆனால் இ பவர் ஐ பை இதோடைய மதிப்பு என்ன அப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த சமன்பாடை நம்ம என்னன்னு சொல்லிடலாம். இந்த இ பவர் ஐ பை இது மூணுமே பார்த்தீங்கன்னா நம்பரே இல்லை, இதில் எண்களே இல்லை. இதில் பார்த்தா நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஆல்ஃபபெட் லெட்டர் மாதிரி தெரியுது. இதில் சில சிம்பிள்ஸ் இருக்குது. இதில் ஈன்றது பார்த்தீங்கன்னா இது வந்து Euler's constant. E power i பையில் ஈன்றது வந்து ஆயிலர்ஸ் கான்ஸ்டன்ட், அதோட மதிப்பு இரண்டு புள்ளி ஏழு ஒன்று எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா i, it's an imaginary number. Imaginary நம்பர்னால் அப்படி ஒரு நம்பரே இயற்கையில் உண்மையிலேயே கிடையாது. It's it's called an imaginary number. ஐன்றது square root of minus one. பைன்றது உங்களுக்கு தெரியும், அதுவும் ஒரு கான்ஸ்டன்ட்டு. அது ஒரு வந்து சர்க்கிள், ஒரு வட்டத்தை நம்ம விவரிக்கணும்னா அதுக்கு பை தான் தேவை. அப்போ இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட், இதை யாருமே மாற்ற முடியாது. காலங்காலமாக இந்த பிரபஞ்சத்தில் இந்த மதிப்புக்குன்ற ஒரே ஒரு கான்ஸ்டன்ட் தான் ஆயிலர் கான்ஸ்டன்ட். இன்னொன்று வந்து இமேஜினரி நம்பர், அதுவும் கான்ஸ்டன்ட். இன்னொன்று வந்து பையன்ற ஒரு கான்ஸ்டன்ட், ஒரு சர்க்கிள். இப்போ இது மூணு தூக்கி நான் உள்ளே போட்டேன் அப்படின்னா என்ன நடக்கும்னா, இந்த two point seven one two பவரில் நான் இதை என்ன பண்ணுறேன்னா three point one four square root of minus one, இதோடைய மதிப்பு என்ன, இது எப்படிங்க நம்ம கால்குலேட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இதோட மதிப்போட பேர் பார்த்தீங்கன்னா வெறும் ஜீரோ. இது பேர் தான் ஆயிலர்ஸ் ஐடென்டிட்டி. அப்போ இ பவர் ஐ பை அப்படின்றதோடைய மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா வெறும் மைனஸ் ஒன், ஏற்கனவே ஒரு ப்ளஸ் ஒன்னோட சேர்த்திங்க அப்படின்னா ஜீரோ. இதில் ரொம்ப அழகு என்னென்னா இதில் மொத்தம் அஞ்சு கான்ஸ்டன்ட் இருக்குது. ஈன்றது ஆயிலர் கான்ஸ்டன்ட், ஐன்றது இமேஜின் நம்பர் அதுவும் கான்ஸ்டன்ட், பைன்றது கான்ஸ்டன்ட். இதுக்குள்ளே ஜீரோன்னு ஒன்று இருக்குது, இதுக்குள்ளே ஒரு ஒன்றுன்னு இருக்குது. ஜீரோ ஒன்று பேர் ஐடென்டி கான்ஸ்டன்ட் சொல்லுவாங்க. ஏன்னா ஜீரோவுடைய ஏதாவது ஒரு ஒரு மதிப்பை நீங்கள் கூட்டுனீங்கன்னா அந்த மதிப்பு மாறாது, ஒன்றால் பெருக்குனீங்கன்னா அதோட மதிப்பு மாறாது. அதனால zero and one identity constant. So அஞ்சு கான்ஸ்டன்ட்டை இணைத்தது மூன்று வகையான ஃபங்க்ஷன். இதுக்குள்ளே ஒரு அடிஷன் இருக்குது, இதுக்குள்ளே ஒரு மல்டிப்ளிகேஷன் இருக்குது, இதுக்குள்ளே ஒரு எக்ஸ்போனன்ஷியலேஷன் இருக்குது. இதுக்கு பேர் ஆயிலர்ஸ் ஐடென்டிட்டி வருதுன்னா இதுக்கு காரணம் வந்து லியன்ஹார்ட் ஆயிலர். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டில் இந்த சமன்பாடை இவர் உருவாக்குறதுக்காக ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையில் இந்த இந்த ஈக்குவேஷனே கிடையாது, பின்னால் தான் இது உருவானது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ராமானுஜத்தையும் இவரையும் எப்பவுமே ஒப்பிடுவாங்க. ஏன்னா மிக சிறந்த கணித மேதைகளில் ஆயிலர்ன்ற பேப்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ramanujan உருவாகும் போது இவருமே வந்து ஆயிலரா அப்படின்னு சொன்னாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ramanujan ஒரு கட்டுரை எழுதினார், சீரீஸ் ஆஃப் ஆயிலர் கான்ஸ்டன்ட்னு சொல்லிட்டு. அதனால இவர் ramanujan அவர் பார்த்தீங்கன்னா இவரும் அவரும் கிட்டத்தட்ட இணைந்த இது மாதிரி சொல்லலாம். இதில் இன்னொரு ஒரு ஒப்பீடு இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.